வணக்கம் குட்டீஸ், KTS kids learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களில் பா வரிசை எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இப்பு கூட்டல் ஆ பா பந்து. இப்பு கூட்டல் ஆ பா பாம்பு. இப்பு கூட்டல் ஈ பி பிழை. இப்பு கூட்டல் ஈ பி பீரங்கி. இப்பு கூட்டல் உ பூ புல்லாங்குழல். இப்பு கூட்டல் ஊ பூ பூனை. இப்பு கூட்டல் ஏ பே பெற்றோர். இப்பு கூட்டல் ஏ பே பேருந்து. இப்பு கூட்டல் ஐ பை பை. இப்பு கூட்டல் ஓ போ பொம்மை. இப்பு கூட்டல் ஓ போ போர். இப்பு கூட்டல் ஔ பௌ பௌவம். கடல் பௌவம் கடல். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.